இது மதிக்கத்தக்க ஒரு இளைஞன் ஒரு பெட்ரோல் பங்க்ல பெட்ரோல் போடுற வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தான். ஒரு நாள் ஒரு கருப்பு மெர்சிடிஸ் பென்ஸ் கார் அந்த பெட்ரோல் பங்க்குக்கு வருது. இரண்டாயிரம் ரூபா அந்த கார் ஓனர் அந்த பையன்கிட்ட கொடுத்து, இளைஞர்கிட்ட கொடுத்து பெட்ரோல் போட சொல்றாரு. அந்த பையன் அந்த கருப்பு மெர்சிடிஸ், அழகான மெர்சிடிஸ் பென்ஸை வெச்ச கண்ணு எடுக்காம உத்து உத்து பார்த்துக்கிட்டு இருக்கான். என்ன தம்பி, பெட்ரோல் போட சொன்னா நீ காரையே உத்து பார்த்துக்கிட்டு இருக்க, என்ன என்ன யோசிச்சுட்டு இருக்கேன்னு அந்த கார் ஓனர் அந்த பையன்கிட்ட கேட்குறாரு. அதுக்கு அந்த பையன் சிரிச்சுக்கிட்டே, இல்லை சார், இது என்னுடைய ட்ரீம் கார், வாழ்க்கையில் எப்படியாவது நான் இந்த கார் வாங்கணும்னு என்னுடைய கனவு. நான் வீட்டில் கூட இந்த காருடைய படத்தை தான் நான் ஒட்டி வச்சிருக்கேன். பார்த்த உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு சார் அப்படின்னு சொல்கிறோம். உடனே அந்த கார் ஓனர், அந்த முதலாளி, அவருடைய ஒரு விசிட்டிங் கார்டை அந்த பையன்கிட்ட கொடுத்து, தம்பி உனக்கும் இந்த மாதிரி கார் வாங்கணுமா அப்படின்னா நீ என்னுடைய ஆஃபீஸில் வந்து என்னை பாரு, நான் எப்படி பிஸ்னஸ் பண்ணுறதுன்னு நான் உனக்கு சொல்லி கொடுக்குறேன், நீயும் கண்டிப்பாக உன்னுடைய இந்த கனவு காரை வாங்க முடியும் அப்படின்னு கார்டை கொடுத்துட்டு அவர் காரை எடுத்துட்டு கிளம்பிடுறார். அந்த பையன் அந்த கார்டை பார்த்துட்டு, நம்மளாலெல்லாம் இது முடியுமா, நம்மளால் கனவு தான் காண முடியும், நம்மளால் இதெல்லாம் வாங்க முடியுமா, போனாலும் அவர் சொல்கிற வேலையை நம்மளால் செய்ய முடியுமா, இதெல்லாம் சாத்தியம் இல்லைன்னு சொல்லி அந்த காடை பக்கத்தில் இருக்கிற குப்பை தொட்டியில் போட்டுட்டு திருப்பி அவன் பெட்ரோல் போட போயிடுறான். ஒரு மூணு வருஷத்துக்கு அப்புறம் அதே மாதிரி ஒரு கருப்பு மெர்சிடிஸ் பென்ஸில் வேற ஒருத்தர் அந்த இளைஞர்கிட்ட பெட்ரோல் போட வரார். மூணு வருஷம் முன்னாடி எப்படி அந்த கருப்பு மெர்சிடிஸ் பென்ஸை பார்த்தானோ அதே மாதிரி இவன் இந்த காரை உத்து உத்து பார்க்குறான். ஆஹா, இது நம்மளுடைய ட்ரீம் காராச்சே, எப்படியாவது வாங்கணும் அப்படின்னு உத்து உத்து பார்க்குறான். ஆனால் அந்த காரோடைய ஓனர் வேற ஓனர். எதுக்காக நீ உத்து உத்து பார்க்குறேன்னு கேட்டபோது, என்னுடைய இது என்னுடைய ட்ரீம் காருன்னு அதே கதையை அவன் இந்த புது கார் ஓனர்கிட்ட சொல்கிறான். அப்போ அந்த புது கார் ஓனர் சொல்றாரு, இந்த கார் நீ வாங்க வேண்டியது, உனக்கு ஞாபகம் இருக்கா, மூணு வருஷம் முன்னாடி ஒரு முதலாளி ஒரு கருப்பு பென்ஸ் கார்ல வந்து உங்ககிட்ட ஒரு விசிட்டிங் கார்டு கொடுத்தாரே, அந்த கார்டை நீ குப்பை தொட்டியில போட்டியே, நான் அப்போ இந்த பெட்ரோல் பங்க்ல கூட்டி பெருக்கிற வேலை செஞ்சிட்டு இருந்தேன், கிளீனராக இருந்தேன். நீ தூக்கி போட்ட அந்த கார்டை எடுத்து அந்த முதலாளியை போய் சம்பா ச- சந்திச்சேன். அவர் வியாபாரம் பண்ணுறது எப்படின்னு எனக்கு சொல்லி கொடுத்தாரு. நான் கற்றுக்கிட்டு நான் பிஸ்னஸ் பண்ண ஆரம்பித்தேன். இன்னைக்கு நான் ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறார். நண்பர்களே, எதுக்காக நான் இந்த கதையை உங்ககிட்ட சொன்னேன்னா, இது ஒரு கற்பனை கதை தான். பட் இருந்தாலும் பலருடைய வாழ்க்கையை மாற்ற போகிற கதை. உங்களுக்கும் பலர் ஏதோ ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை பற்றி பேசணும் அப்படின்னு உங்ககிட்ட தொடர்பு கொள்ளும்போதோ இல்லை உங்ககிட்ட சொல்லும்போதோ நீங்கள் உங்கள் மைண்டை க்ளோஸாக வச்சுக்கிறீங்க. நிறைய நம்ம கனவுகளெல்லாம் நிறைவேற்றிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பட் இதெல்லாம் நம்மளால் பண்ண முடியாது, இதெல்லாம் நம்மளுக்கு சூட்டபிளான பிஸ்னஸ் இல்லை அப்படின்னு நம்ம ஒரு காரணங்களை சொல்லி கிடைக்கிற ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம தட்டி கழிச்சிடுறோம். அப்படி பண்ணாதீங்க. யார் உங்ககிட்ட வாழ்க்கையில முன்னுக்கு வர்றதுக்கு, வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு, வாழ்க்கையில சாதிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னா ஓப்பன் மைண்டடோட அது என்னானாவது அட்லீஸ்ட் பாருங்க. சம்டைம்ஸ் அது உங்களுடைய லைஃபே சேஞ்ச் பண்ணக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா கூட இருக்கலாம். பாருங்க. பார்க்கறதுனால உங்களுக்கு என்ன நஷ்டம்? யார் உங்ககிட்ட ஒரு வாய்ப்பு, ஆப்பர்ச்சுனிட்டி, பிசினஸ் இருக்குன்னு சொன்னாலும் அதை ஓப்பன் மைண்டடோட பாருங்க. கிடைக்கிற ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்கன்னு சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். Wish you all the best. God bless you.